மற்றவர்கள் கைத்தட்டுவதற்காக அல்ல, என் ஆண்டவருக்கு நான் உண்மையாக சேவை செய்கின்றேன். அந்த ஊழியக்காரனை போல நான் களத்துல வேலை செஞ்சாலும் சரி, நான் ஆண்டவருடைய பாதப்படியிலே உட்கார்ந்து பணிபுரிந்தாலும் சரி, ஆண்டவருக்காக நான் சேவை செய்வேன் என்கின்ற ஒரு தாழ்மையுள்ள மனப்பான்மை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, லூக்கா பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்களிலே இயேசு கிறிஸ்து ஒரு எளிமையான ஆனால் சவால் நிறைந்த ஒரு காட்சியை அங்கே பதிவு பண்ணுகின்றார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்பொழுது, அந்த இடத்திலே ஒரு எஜமான் இருக்கின்றார். அவருக்கு ஒரு ஊழியக்காரன் இருக்கின்றான். அந்த ஊழியக்காரன் களத்திலே சென்று சேவை புரிந்துவிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு களைப்போட வரான். வந்தவன் அங்கே எஜமானுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து மேஜையில வச்சு பரிமாறி அதுக்கு பிறகு அவன் களைத்தவனாய் உட்காருகின்றான். அப்போ அந்த எஜமான் இந்த ஊழியக்காரனை பார்த்து, இந்த சேவகனை பார்த்து நன்றி என்று சொல்லுவாரா என்று கேட்கும் பொழுது இல்லை என்று சொல்லப்படுகின்ற ஒரு காட்சியை விளக்குகின்றார். ஏன் அவர் நன்றி சொல்ல மாட்டான் என்று பார்க்கும் பொழுது, இந்த எஜமான் அந்த ஊழியக்காரன் அன்பின் நிமித்தமாக செய்கின்றான். அன்புக்கு என்னைக்குமே thank you சொல்லக்கூடாதுங்க பிரியமானவர்களே. அன்பின் நிமித்தமாக ஒருத்தர் செய்கின்ற காரியத்திற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்பது என்ற ஒரு காரியம் அங்கே ஆண்டவர் எதிர்பார்த்து அவன் செய்யவில்லை என்று சொல்லுகின்ற ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகின்றார். இப்படிதான் நாமும் ஆண்டவருக்காக சீஷர்களாக வேலை செய்யும் போது, சேவை செய்யும் பொழுது, ஊழியம் செய்யும் பொழுது மற்றவங்கெல்லாம் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ மற்றவங்கெல்லாம் கைத்தட்ட வேண்டும் என்பதற்காக நாம ஊழியம் செய்யாமல், நாம் கடவுளை உண்மையாக சேவிக்கின்றோம் என்பதற்காக சேவை செய்ய வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அதுவே உண்மையான சீடத்துவமாக இருக்கின்றது. மற்றவர்கள் கைத்தட்டுவதற்காக அல்ல, என் ஆண்டவருக்கு நான் உண்மையாக சேவை செய்கின்றேன். அந்த ஊழியக்காரனை போல நான் களத்துல வேலை செஞ்சாலும் சரி, நான் ஆண்டவருடைய பாதப்படியிலே உட்கார்ந்து பணிபுரிந்தாலும் சரி, ஆண்டவருக்காக நான் சேவை செய்வேன் என்கின்ற ஒரு தாழ்மையுள்ள மனப்பான்மை. முதலாவது தாழ்மை, இரண்டாவது அன்பு, மூன்றாவது அவங்க எல்லாம் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, தேவனுக்கு உண்மையாக நான் செய்வேன் என்பதை இங்கே விளக்கி காட்டுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சில காரியங்களை செய்யும் பொழுது மற்றவர்கள் பார்க்கும்படியாக செய்கின்றோமா? மற்றவர்கள் மெச்சிக்கொள்ளும்படியாக செய்கின்றோமா? இல்லை உண்மையான அன்போடு செய்கின்றோமா? இதைத்தான் இந்த நாளிலே சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதையே அவர் உவமையாக சொல்லுகின்றார். நாம் கர்த்தருக்கு சேவை செய்யும் போது உண்மையாக, தாழ்மையாக, அன்போடு சேவை செய்ய நாம் அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க உண்மையுள்ள ஊழியக்காரனாக, அன்புள்ள ஊழியக்காரனாக, சத்தியமுள்ள ஊழியக்காரனாக, கர்த்தாவே தாழ்மையுள்ளவனாக இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.